வணக்கம் தோழர்களே. அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு காலையில கொடுத்த பிரஸ் மீட்ல பெரிய வெடிகுண்ட தூக்கி பாஜக அதிமுக தலையில வீசி இருக்கிறாரு. நான் தேர்தல் அரசியலா இருக்கக்கூடிய இந்த தேர்தல்ல என்னால ஒர்க் பண்ண முடியாது, நான் தேர்தல்லாம் ஒர்க் பண்ண மாட்டேன், நான் வெளியேறேன் அப்படின்னு வெளியேறிட்டார். இது பெரிய பதற்றத்தை பாஜக கூட்டணிக்குள்ள ஏற்படுத்தி இருக்கிறது, கொண்டாட்டத்தை வார் ரூமுக்குள்ள ஏற்படுத்தி இருக்கு. அண்ணாமலனே வார் ரூம் செட் பண்ணி வச்சிருக்காருலே, அந்த வார் ரூம்குள்ள ஒரு பெரிய கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்ணாமலை புகைப்படத்தை போட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு தோழர்கள்? 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஜரூரா தயாராகிட்டு இருக்கு தமிழ்நாடு. ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் களமாடி கொண்டிருக்கிறார்கள். தங்க கட்சிக்கு என்ற பிளான்ஸ் வகுக்கிறது, கூட்டணியை சேர்ப்பது, என்னென்ன வேலையை செய்வது, எவ்வளவு இடம், என்ன ஏது, எல்லாம் என்ன மாதிரியான தேர்தல் அறிக்கைகள் நம்ம கொடுக்க போறோம், அந்த தேர்தல் அறிக்கையில எதெல்லாம் மக்களுக்கு ஏற்கும்படியாக வைக்க போறோம். திமுக வீதி வீதியாக இறங்கி மக்களை சந்திச்சு அவங்களுடைய ஆலோசனைகள் கேட்டு அவங்களுடைய தேவைகளையும் கேட்டு குறிப்பெடுத்துட்டு வந்து அதுல மெஜாரிட்டியா சொல்ற தேவைகளை எல்லாம் தேர்தல் அறிக்கையில கொடுக்க போறாங்க. இப்படி பல வழிகள்ல வியூகம் வகுக்கப்படுகிறது. இந்த பாஜகவுல என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஆளுக்கு ஒரு 6ல இருந்து 7 வரைக்கும் வர்ற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளையும் பிரிச்சு 6 தொகுதி 7 தொகுதியா ஒரு ஒரு ஆளுக்கா பிரிச்சு மொத்தமா நீங்க கவனிச்சுக்கோங்கன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக பொறுப்புல இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்திருக்காங்க. இது நடந்து 2 நாள் ஆச்சு. 2 நாள் கழிச்சு திடீர்னு இன்னைக்கு பிரஸ் மீட்டை நடத்தி கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பேசியிருக்காப்ல. 2 நாள் ஆச்சுங்க அறிவிச்சு, 2-3 நாள் மேலேயே ஆயிப்போச்சு. ஆனா இவ்வளவு நாள் யோசிச்சிருப்பார் போல இருக்கு என்ன முடிவெடுப்பது அப்படின்னு. ஏன் முடிவெடுக்கிறதுக்கு இவ்வளவு யோசிச்சாரு அப்படின்னா, சூழல் அவருக்கு சாதகமாக பாஜகவுல இல்லை. இவருக்கு மட்டும் இல்ல, நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, பாஜக சுயநலமா முடிவெடுப்பாங்க. அவங்க வெற்றிக்காக யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறிஞ்சிருவாங்க, வெற்றிக்காக யாரை வேணாலும் பலி கொடுக்க தயாரா இருப்பாங்க. இத பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். உதாரணமா எச் ராஜா உதாரணமா இன்னைக்கு அவர் எல்லா பதவியிலும் புடுங்கிட்டு தனியாளா தெருவுல விட்டாங்கல்ல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பொன்னார், அவரையும் அப்படிதான் ஒண்ணுமே இல்லாம அடையாளம் இல்லாம ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. இப்படி தமிழிசை அக்கா இங்க நாடார்கள் டாமினேட் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழிசை அக்காவை தூக்கி வெளியே போட்டாங்க. வெளியே போய் ஆளுநரா போங்க, இந்த போங்க, அதை போங்கன்னு அனுப்பி விட்டு திரும்ப மொத்தமா சுருட்டி ஊருக்குள்ள விட்டாங்க. இவங்க என்ன தேவை எப்போ தேவைன்றது தெளிவா பிளான் பண்ணி மொத்தமா எல்லாத்தையும் ஒரு ஒரு காலகட்டத்துல முடிச்சு விட்டுருவாங்க. இதை நம்ம அண்ணாமலைக்கு பல முறை சொல்லிட்டோம், ஆடாதீங்க மிஸ்டர் அண்ணாமலை, உங்களையும் காலி பண்ணுவானுங்க, இவங்க தயவு தாட்சினை முகத்தாட்சினை எல்லாம் பார்க்க மாட்டாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு. ஆனா அண்ணாமலை ஆடாத ஆட்டம் ஆடினாரு, மொத்தமா தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அண்ணாமலையினுடைய இந்த கோபத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் ஏமாற்றம் இருக்கு தோழர்களே. நம்ம தலைவராயிட்டோம், அடுத்து பெரிய அளவுக்கு போவோம்னா டீகிரேட் பண்ணி தெருவுல கொண்டு வந்துட்டாங்க. அண்ணாமலை எண்மண் எண் மக்கள் யாத்திரை போனாரு, ஞாபகம் இருக்குங்களா? அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில பல நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சார். ஒரு ஆளுகிட்ட ஒரு ஊர்ல 1 கோடி ரூபாய் அந்த ஆடியோ கேசட் நீங்க கேட்டிருப்பீங்க, ஆடியோ வெளியாச்சு. அதுல ஒருத்தர் புலம்பி இருப்பாரு, என்னங்க சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல 1 கோடி ரூபாய் கேட்டாங்க கொடுத்துட்டேன், மதுரைக்கு 75 லட்சத்துல இருந்து 1 கோடி வரை திரும்ப கேக்குறாங்க, எப்படிங்க கொடுக்க முடியும் ஒரு ஆளு, நானே கஷ்டத்துல இருக்கீங்கன்னு ஒருத்தர் புலம்புனதெல்லாம், முத்துராமலிங்கம்னு ஒருத்தர் புலம்புனதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் அடிப்படையில வச்சு பார்க்கும்போது ஒரு ஆள்கிட்டே 1 கோடினா ஒரு ஊருக்குள்ள இருக்கிற மொத்த பெருசுங்கள்ட்ட எல்லாம் இம்புட்டு கலெக்ட் பண்ணிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி என்ன கணக்கு வழக்கு எதுவுமே இல்ல. பெரிய அளவுல கல்லா கட்டி சேர்த்து வச்சுக்கிட்டாப்ல. ஏற்கனவே அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காரு. அந்த ட்ரஸ்டுக்கு கோயம்புத்தூரை சுத்தி இருக்கிற பெருமுதலாளிகள் சிறு முதலாளிகள் எல்லார்ட்டையும் காசை வாங்கிட்டாங்க. காசை வாங்கி ட்ரஸ்ட்ல போட்டு முடிச்சாச்சு. அண்ணாமலை அவர்களுடைய இணையர் 70 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கிறாங்க. பத்திரத்தை ஊடகங்கள்லயே வெளியிட்டாங்க, சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டாச்சு, பத்திரமே வெளியாயிருச்சு. ஆனா அமலாக்கத்துறை அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கறதுல, திரும்பி கூட படுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நிலைமை. அப்ப நல்லா கல்லா கட்டிட்டாரு. அப்ப அவர் மனசுக்குள்ள ஒண்ணு ஓடிட்டு இருக்கு, என்ன? தனி கட்சியே ஆரம்பிச்சு விட்டுறது, இவன் என்னைய தலைவனாக்குறது, நான் தனி கட்சியை ஆரம்பிச்சு காசை சேர்த்தி அதுக்கேத்த மாதிரி நான் வேலை பார்த்துட்டு போறேன் அப்படின்றது அவருடைய எண்ணம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சம்பாரிச்ச காசை டெவலப் பண்ணி பணக்காரனை வாழ்ந்துட்டு போயிருவோமியா அப்படின்னு முடிவு பண்ணிருக்கிறார். ரெண்டு முடிவு இருக்கு அவர்கிட்ட. இந்த சூழ்நிலை தான் அவர் எந்த வகையெல்லாம் ஏமாத்தப்பட்டார் தெரியுங்களா? என் மண் என் மக்கள் யாத்திரையில அவர் நிறைய சம்பாரிச்சுட்டாரு, அதை மாற்றுக்கிறதே இல்ல. அதுக்கப்புறம் பதவியில இருந்து தூக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதிமுகவினுடைய கூட்டணி உடைஞ்சதுக்கே காரணம் அண்ணாமலையினுடைய பேச்சு. உண்மையோ அதான், அண்ணாமலையுடைய கடுமையான விமர்சனம் தான் கூட்டணி உடையவே காரணம். கூட்டணி உடைஞ்ச பிறகு பாஜகவுக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. அண்ணாமலை என்ன சொல்ற, தனிச்சு நின்னு அடிப்போம், கொஞ்ச நாள்ல நம்ம வலிமை என்னன்னு தெரிஞ்சோம்ல, அதுக்கேத்த நம்ம ஒரு திட்டமிடலோடு முன்னேறுவோம் அப்படின்றத அண்ணாமலையோட கருத்து. ஆனா கூட்டணி இல்லாட்டா ஜெயிக்க முடியாது அப்படின்றதுல மூத்த பாஜகவினுடைய தலைவர்கள் தெளிவா இருக்கிறாங்க. அதுல துணை ஜனாதிபதியா போனார்ல CP Radhakrishnan, அவர் பல மேடைகள் இதை சொல்லியிருக்காரு, அதிமுக கூட சண்டை போடாதீங்க, அவங்களுடைய கூட்டணி நமக்கு ரொம்ப முக்கியம், அவங்களோட சேர்ந்தா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காப்ல. அதெல்லாம் இவங்களுக்கு ஏறவே இல்லை. அந்த இடத்துல பிரச்சனை ஆகுது. பிரச்சனையான பிறகு என்ன ஆகுனா கூட்டணி பிரிஞ்சு போச்சு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து கூட்டணி அமைச்சாங்க, பாஜக தனித்து கூட்டணி அமைச்சு ரெண்டுமே வீணா போனாங்கன்னு வச்சுக்கோங்கவே. நம்ம 39 தொகுதியிலேயே அடிச்சு ஜெயிச்சோம். பாண்டிச்சேரி ஒன்னோட 40லயும் 40 அடிச்சு தூக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல பிரச்சனை வந்துருச்சு, நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு எப்படியாவது அதிமுக கூட ஒரு ஒற்றுமை ஆயிரணும் அப்படின்ட்டு அவங்களுடைய முதல் எதிரியான அண்ணாமலையை தூக்கி போடுவது அப்படின்னு முடிவு பண்ணி அண்ணாமலையை தூக்கி எறிஞ்சிட்டு உடனே அடுத்த செகண்டே nainar nagendran தலைவராக்குறாங்க. இதுல NDA கூட்டணி பிரஸ் மீட் அப்படின்னு பெரிய போர்டெல்லாம் அடிச்சு வச்ச பிறகு இங்கே எடப்பாடியார் வந்து நான் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு போக மாட்டேன்ட்டாரு. ஏன்னா அப்பையும் அண்ணாமலை தான் தலைவரா இருக்காரு. அண்ணாமலை தலைவரா இருக்கிற வரையும் நீங்க என்ன போர்டு வச்சு உட்கார்ந்தாலும் நான் கூட்டணிக்கு வரமாட்டேன்ட்டாரு. அப்ப சாயந்தரம் வரையும் இழுபறி ஆகுது, சாயந்தரம் வரையும் பிரச்சனை ஆகுது. பாஜகவினுடைய பிரஸ் மீட்னு அப்புறம் மாத்துறாங்க. முதல்ல எப்படி போர்டு அடிக்கிறா, தேசிய ஜனநாயக கூட்டணி, அடுத்து பாஜக பிரஸ் மீட் அப்படின்னு மொத்தமா அந்த கட்சியோட முடிஞ்சு போச்சு. இதுக்கு இடையில தான் பேச்சுவார்த்தை தொடர்ந்துகிட்டே இருந்தது. கடைசியில சரிப்பா நாங்க அண்ணாமலையை மாத்திரோம், நீங்க வாங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரனை எல்லா பெரியவர்களும் ஆசீர்வாதத்தோடு தேர்ந்தெடுத்தாங்க. அதுல கூட இருந்து எல்லா பீஸும் அண்ணாமலையால புறக்கணிக்கப்பட்ட எச் ராஜா, பொன்னாரு, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாரும் அந்த கூட்டத்துல இருந்து அவரை வந்து தலைவராக்குனாங்க. இதுல வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல விதமா முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, செருப்பே போடாம நடந்தாரு, பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தாரு. இவ்வளவு வேலை பார்த்தோம் அவருக்கு வேறு ஏதோ பொறுப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லப்பட்டது. அவரை வந்து பெரிய அளவுல தேசிய அளவுல பாஜகவுல முக்கியமான பொறுப்பா அவர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ரெண்டாவது விஷயம், அவரை மந்திரியாக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல பாஜகவுல பொறுப்பு கொடுக்கல. அதுக்கு பிறகு சேர்ந்த பலருக்கும் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது. இவருக்கு பொறுப்பு கொடுக்கல, பதவி எதுவுமே கொடுக்கல. அதுக்கு பிறகு இல்ல இல்ல எதுக்கு காத்திருக்காரு தெரியுமா, மந்திரியாக போறாரு. இப்போ ஆந்திராவுல ஒரு சீட்டு காலியாகுது, மாநிலங்களவையில, அதாவது எம்பி சீட்டு ஒண்ணு காலியாகுது, மாநிலங்களவை எம்பி சீட்டு. அது வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இவருக்கு வாங்கி கொடுத்து இவரை ஒரு இணை அமைச்சரை ஆக்கி விட்டுறலாம் அப்படின்றதான் அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னு சமூக வலைத்தளத்துல பேசப்பட்டது. அதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அதுலயும் பெரிய பின்னடைவு, பெரிய இடி விழுந்துருச்சு. அங்க இருக்கிற ஆந்திராவில இருக்கிற RSS காரர் ஒருத்தர் பக்கா வெங்கட் சத்யநாராயணா என்கிற RSS காரர் கொடுத்துட்டாங்க. அப்ப அங்கேயும் அவருக்கு மாநிலங்களவை எம்பி கூட கிடைக்காம போச்சு. அப்புறம் எப்படி போய் அமைச்சர் அமைச்சர்லாம் இல்லாம போச்சு. அதை ஒட்டி வந்த பல மாநிலங்களின் மேலவை இதுலயும் இவர் தேர்ந்தெடுக்கப்படாம விட்டாங்க. அப்ப இது ஃபுல்லா பின்னடைவை உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. அவர் பதவி கொடுக்கல, அவருக்கு முக்கியமான பொறுப்புகள் எதுவும் கொடுக்கல, அவருடைய தலைமையை தூக்கி எறிஞ்சாங்க, பெரிய இதாயிடுச்சு. அப்போ லோக்கல் இருந்துகிட்டே எந்த மீட்டிங்கும் போகாம இருந்தார். அங்க அண்ணாமலை வீட்டுக்கு பக்கத்திலேயே nainar nagendran கூட்டம் போடுறாரு, அக்கா வானதி சீனிவாசன் கூட்டம் போடுறாங்க. அதுக்கெல்லாம் போகவே இல்லை, போகவே இல்லை அவரு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இவ்வளவு பின்னடைவுகளுக்கு பின்னாடி, இவ்வளவு அவமானங்களுக்கு பிறகு நான் ஏன்டா உனக்கு வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு தெளிவா முடிவு எடுத்திருக்காப்ல அண்ணாமலை. நான் பரவாயில்லன்றேன், நல்லவனும் கெட்டவனும் உன் கட்சிக்காக இருந்தாலும் எனத்தோ உன்னை பண்ணிட்டு இருந்தார்ல, எனத்தோ உன்னை பண்ணிட்டு இருந்தார்ல, உனக்கு கூட்டணி வேணும், உனக்கு வெற்றி தான் முக்கியம், இந்த ஆரிய பார்ப்பன வெற்றி தான் முக்கியம்னு அண்ணாமலை மாதிரியான சூத்திர பயல்களை தூக்கி வெளியே எறிஞ்சிங்கல்ல. இப்ப அவனுக்கு ஒரு காலம் வரும்ல, அவர் அங்க நின்னு பேசுவாப்ல, அதாப்பா பேசியிருக்காப்ல. நான்லாம் பாராட்டுவேங்க, உண்மையை சொல்றேன், நான் பாராட்டுவேன். வெளியே இருக்கட்டும், இவன் பூரா கதறிட்டு கிடக்கு, ஒன்னும் தெரியாத கும்பலா உட்காந்துக்கிட்டு கதறிட்டு கிடக்குங்க. அண்ணாமலை என்ன சொல்லிட்டாப்ல, பத்திரிகையாளர் கூட்டத்தை கூட்டி, நான் வந்து இந்த தேர்தல் வேலையில பங்கெடுக்க முடியாதுங்க, எங்க அப்பாவுக்கு வந்து கிட்னில ப்ராப்ளம் இருக்கு, டயாலிசிஸ் போயிட்டு இருக்கு, நான் ஒரு மகனா அவர் கூட இருக்கிறது என்னுடைய முதல் இதா இருக்கணும், என்னுடைய கடமை, நான் அதனால அவர் கூட தான் இருக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஒரு உண்மை என்னன்னு தெரியுங்களா, அவங்க அப்பா உடம்பு முடியாம இருக்க இந்த காலகட்டத்துலதான் எங்க மகாராஷ்டிரா, இங்க இல்ல மகாராஷ்டிராவுல இருக்கிற மும்பை நகரத்துல போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாரா அண்ணாமலை. அதுல ஒரு பிரச்சனையாய் போய் மும்பையை பற்றி அவர் பேசலாமா, எங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க, எங்க தலைநகரை அசிங்கப்படுத்துறீங்க, வந்தா காலை வெட்டுவேன் கையை வெட்டுவேன், அங்க இருக்கிற இந்துத்துவா கும்பல்லாம் மிரட்ட ஆரம்பிச்சாங்க அண்ணாமலையை. நாம கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்ப அண்ணாமலை அப்பாவுக்கு உடம்பு முடியலனாலும் அண்ணாமலை மகாராஷ்டிராவில போய் கூட அவர் பிரச்சாரம் பண்ணுவாரு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நான் வேலை பார்க்க மாட்டேன்றதுல உறுதியா இருக்காப்ல, உறுதியா இருக்காப்ல, நான் தமிழ்நாட்டுக்குள்ள வேலை பார்க்க முடியாது. பாருங்க,
நான் வந்து நம்முடைய கட்சி தலைவர்கள் நயினார் அண்ணா அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் தந்தையாருடைய உடல்நிலை அவரை பார்த்துக்கணும். அதனால தான் அதிகமாக இன்னைக்கு கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கேன். அப்பா அவங்க கொஞ்சம் டயாலிசிஸில் இருக்காங்க. I to take care of. என்னுடைய முதல் கடமை அது. அதனால் இன்னைக்கு அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்னால் அதிகமாக டிராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன்.
பாத்தீங்களா? அண்ணாமலை கடைசியில என்ன சொல்றாருன்னா, நான் சொல்லிட்டேன் எங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, என்னால 6 தொகுதிகளை பார்க்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன், வேற ஒருத்தரை போட்டுங்கன்னு நான் சொல்லிட்டேன், nainar nagendran தான் பேசியிருக்கேன், அவங்க அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருவாங்க. சார் வேட்பாளரா நிப்பீங்களா? அது மேலிடம் பாத்துக்கிறோம். சார் இதை பத்தி என்ன நினைக்கிறேன்? மேலிடம் பாத்துக்கிறோம். இது மேல பாத்துக்குவான், இது மேல இருக்கவன் பாத்துக்குவான், எல்லாத்துக்கும் மேல இருக்கவன் பாத்துக்குவான் தான் இன்னைக்கு ஒரே பதில். அண்ணாமலை பேசுனதுல எல்லாமே மேல இருக்கவன் பாத்துக்குவான், நான் ஏன் பார்க்கணுன்ற மாதிரிதான் இருந்துச்சு. அதுல கடைசியில அவர் ஒரு கதை சொல்லிட்டு போனாரு பாருங்க, அதுதான் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னவா, பெண்குயின் கதை. அது ரொம்ப நாளா ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஒற்றை பெண்குயின். உண்மையை சொல்ல போனா பெண்குயின் பறவையே தனிமையா தான் இருக்க விரும்பும். அது தெரியாம ஒற்றை பெண்குயின் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஆளுங்க அடிச்சு விட்டாங்க. அது நம்பிக்கையோட இருக்கு, அது வலிமையா இருக்கு அப்படின்லாம் அடிப்பானுங்க. சார் நமக்கு அது தேவையில்லை. இந்த ஒற்றை பெண்குயின் கதையை பத்தி கேள்வி கேட்டோடனே அவர் சொல்றாரு, சில நேரங்கள்ல ஒற்றை பெண்குயினா இருக்கிறது தவறில்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. இதுக்கு என்ன ஆன்சர்? இதுக்கு என்ன பதில்? இதுக்கு என்ன அர்த்தம்?
இன்னைக்கு எல்லாருமே திடீர்னு அந்த ஒத்த பெண்குயினை பார்க்குறாங்க. ஆனால் அது வந்து 2017 வந்து அந்த டாக்குமெண்ட்ரி 8 வருஷமாக அந்த பெண்குயின் எல்லாம் மறந்துட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் அந்த பெண்குயின், அந்த ஒத்த பெண்குயின் எங்கேயான்னு எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் சில நேரத்தில் அந்த ஒத்த பெண்குயினாக இருப்பதும் தவறில்லை என்று தான் நினைக்கின்றேன்.
போட்டு நீங்க பாடா படுத்தி புடுங்கி எடுந்ததுல எப்பா சாமி நீ ஆள முடியா அப்படின்னு அண்ணாமலை ஓடி ஒளிஞ்சிருக்காப்ல. அதுதான் இதுல நம்ம புரிஞ்சுக்கிறது. ஒத்தத்தாளா விலக்கி விட்டுட்டு இவங்க தனியா உட்காந்துட்டு இருப்பாங்க போல இருக்கு பாஜக கும்பல். நல்லதுதான், அண்ணாமலை மாதிரி ஆளா இருந்தா கான்ட்ரவர்சியலா பேச்சு ஏதாவது செஞ்சு விடுவாப்ல. அந்த ஆளு ஒரு ஓரமா உட்கார்றது எல்லாருக்கும் நல்லதுதான். இல்லைன்னா அந்த ஆளு கூடயும் சேர்ந்துல மல்லு கட்டணும். ஒரு விஷயம் தெரியுதுங்க, பாஜகவை நம்புவதும் மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவதும் ஒன்றுதான். உதாரணம் அண்ணாமலை.